உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு பனையூரில் நம்ம விஜய் அவர்களுடைய தவெக கட்சியுடைய பொ பொதுச் செயலராக இருக்கக்கூடிய நம்ம பூசி ஆனந்தும் அவர்களை வந்து தமிழ்நாடு தேசிய முஸ்லீம் லீக் கட்சியுடைய தலைவர் முஸ்தபா சந்தித்து தவெகவுக்கு ஆதரவு தரலாம், தான் அது அது தேர்தல் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து எலெக்ஷனில் நிற்க போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். சில இஸ்லாமிய கட்சிகளை ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு திமுகவுக்கு போகக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள் வாக்கை கழிச்சால் பிஜக பாஜக அதிமுக வா ஜெய் கூட்டணியை வெற்றி பெறுவதற்கான ஒரு வழின்னு சில அரசியல் வல்லுநர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்து நிரூபிக்கிற மாதிரி தான் இந்த கூட்டணி இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சிறுபான்மை வாக்கு கழிச்சா இந்தியா கூட்டணியை தோற்கடிக்கிறதுக்கான ஒரு வழின்னு தான் இந்திய அரசியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இது எப்படி நிறைவேற போதுன்றதை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இன்னும் என்னென்ன கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வரப்போகுதுன்றையும் நம்ம பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களும் விடைபெறும் முத்து பிரகாஷான முத்து பிரகாஷ். பாய் பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேவா?